என்னுடைய அடுத்த மகள் வந்து நன்றி எண்ணி இரண்டாவது மூணாவது மகள் வந்து இப்பொழுது வந்து என்னுடைய மூத்த மகள் கனிமொழி அவர்கள் வார்த்தைகள்.
அனைவருக்கும் வணக்கம். லீடு கொடுக்க போறேன். எங்க அப்பாக்கே தெரியாது. யாரெல்லாம் படிச்சிருக்காங்க ஹிஸ்டரி சொல்லிட்டீங்க, பிரசன்ட் டென்ஸ்க்கு வாங்க. இப்ப என்ன நடக்குது, இப்ப என்ன படிக்கிறாங்க? எல்லாரும் படிக்கணும்னு சொல்லியாச்சு, எல்லாரும் படிக்கிறாங்க, எல்லாரும் வந்தாச்சு. என்ன படிக்கிறாங்க அது பாத்திருக்கீங்களா? ஹோம்ஒர்க் பண்ணும்போது பாத்திருக்கீங்களா? இல்ல புக்கெல்லாம் பாத்திருக்கீங்களா? இப்பயுமே உயர்வு தாழ்வு இருக்கதான் செய்யுது. சமச்சீர்ல படிச்சா அது தாழ்ந்த ஜாதி, சிபிஎஸ்சில படிச்சா உயர்ந்த ஜாதி. இந்த எண்ணம் நம்ம கிட்டயே இருக்குது. எதனால சிபிஎஸ்சி உயர்ந்தது சமச்சீர் தாழ்ந்ததுன்னு சொல்றாங்க? ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்ப சொன்னாங்க இல்லையா, பேசினாங்க சாவித்ரிபாய் புலே, ஐயங்காளி, இவங்களை பத்தி எல்லாம் சமச்சீர்ல இருக்கு. அதனால அதை படிக்காதீங்கன்னா சொல்லுங்க. சிபிஎஸ்சி உயர்ந்தது சொல்றதுக்கு என்ன சொல்றாங்க? இங்கிலீஷ் பண்ண மெட்ரிகுலேஷன் தான் ஒழிச்சாங்க. எதுக்கு மெட்ரிகுலேஷன்? அதுல தேவையில்லாத ஹிஸ்டரி இருக்கு. எதுக்கு நம்ம முகலாயர்களை பத்தி படிக்கணும், எதுக்கு நம்ம நெப்போலியனை பத்தி படிக்கணும், எதுக்கு வேர்ல்டு வார் பத்தி படிக்கணும், அதெல்லாம் தேவையில்லை, நம்ம ராஜாக்களை பத்தி படிக்கணும் அப்படிதானே சொல்றாங்க. அப்படி சொல்லி வேற கல்வி கொண்டு வந்தாங்க. அதுக்கெல்லாம் நம்ம பழசு எதுவுமே கிடையாது. ஹிஸ்டரினா உலக ஹிஸ்டரியும் படிக்கணும், உலக ஹிஸ்டரிலாம் வேணாம், நம்ம ஹிஸ்டரி. எதை ஹிஸ்டரி? உங்களுக்கு என்ன ஹிஸ்டரி இருக்கு? இந்தியாவுக்கு என்ன ஹிஸ்டரி இருக்கு? எதை ஹிஸ்டரியா வைப்பீங்க? ராமாயணத்தையும் மகாபாரதமா? அதை வச்சிருக்காங்க, வச்சிருக்காங்க. அது சமச்சீர், அதனால தாழ்த்துறாங்க. சமச்சீர் கல்வி எதனால சரி, சிலபஸ் சரியில்லை, டீச்சர்ஸ் சிலபஸ் சரியில்லை, அதனால அந்த சிபிஎஸ்சி மாத்துறாங்க. டிகிரி கூட கையெழுத்து கூட போட தெரியாத அம்மா அப்பா எப்படி சொல்ல முடியும் சொல்லிட்டு சிபிஎஸ்சி போறாங்க. ஏன் போறீங்க, என்னாச்சு, உங்களுக்கு என்ன பிரச்சனை? பிரச்சனையா? இல்ல சிலபஸ் சரி, சிலபஸ்னா என்னன்னே தெரியாது, சிலபஸ்னா என்னன்னே தெரியாதவங்க சிபிஎஸ்சி மாத்துறாங்க. ஏன்னா சமச்சீர் வந்து தாழ்ந்த கல்வியா, ஏன்னா எல்லாருக்கும் புரியுற மாதிரி இருக்கும், பிள்ளைங்களே படிக்கிற மாதிரி இருக்கும். அந்த சிலபஸ் இன்டர்நேஷனல் சிலபஸ். நான் வந்து நியூ எஜுகேஷன் பாலிசி முன்னாடி இசிசின்னு ஒரு படிச்சேன், ஒரு படிப்பு, அதாவது சின்ன குழந்தைங்க, அதாவது ஏர்லி எஜுகேஷன் எப்படி படிச்சு கொண்டு வரணும்னு, அதுல என்ன இருக்கோ அது எல்லாமே சமச்சீர். இன்டர்நேஷனல் எஜுகேஷன் சொல்றாங்க. இன்டர்நேஷனல் சிலபஸ்ல என்ன எப்படி வந்து ஒரு கல்வி கொடுக்கணும் பிள்ளைங்களுக்கு, அது எல்லாமே சமச்சீர் கல்வியே இருக்கு.
சிலபஸ் அப்டேட் பண்ண வேண்டியது இருக்கு, அதை ஒத்துக்கிறேன். இருந்தாலும் அதை காரணம் சொல்றதுக்காக, சிபிஎஸ்சி சொல்றதுக்காக அப்பா அம்மாவோட மூளை செலவு செய்யப்படுது. அதுதான் இன்றைய கல்வி. சிபிஎஸ்சி ஸ்கூல்ல பாடத்தை வேற என்ன இருக்குது? பகவத்கீதை காம்படிஷன் வைக்கிறாங்க. திருக்குறளை வந்து மனப்பாடமே கிடையாது, ரெண்டு படிச்சா போதும், அவ்வளவு எழுதுனா ஒரு எக்ஸாம் மட்டும் எழுதலாம். மனப்பாடம் பண்றதெல்லாம் தப்பு. மனப்பாடம் கல்வி வந்து ஒழியணும். மனப்பாடம் பண்ணி மனப்பாடம் பண்ணலன்னா டாக்டரே ஆக முடியாது. மனப்பாடம் பண்ணலன்னா சட்டம் படிக்க முடியாது. மனப்பாடம் இருந்தாதான் மனுஷன். ஏட்டு கல்விக்கு முன்னாடி மனப்பாடம் பண்ணி அதை ஒழிக்கணும்னு நினைச்சிட்டு அப்படி கொண்டு வரோம். எல்லாரும் அப்பவும் படிச்சிருக்கல. டிகிரியே இல்லை, நாங்க தான் ஃபர்ஸ்ட் வாங்க, எந்த தலைமுறையிலும் ஃபர்ஸ்ட் வாங்க, டிகிரியே இல்லை. அப்படி இருக்கும்போது அந்த அப்பா அம்மா எப்படி அவங்க குழந்தை திருப்பி சொல்லிக் கொடுக்க முடியும் இந்த பாடத்தை? அது வந்து மிஸ்டே சொல்லி அந்த புக்கே வந்து பேசுது பிள்ளைகள்கிட்ட. கொஞ்சம் பேசுது பிள்ளைங்களே படிக்கிற மாதிரி இருக்கு. அதை வந்து ஒழிக்கணும்னு நினைக்கிறாங்க. அதை வந்து தாழ்ந்த கல்வி எல்லாரும் படிக்கணும்னு சொல்லிட்டு எல்லாரும் படிச்சுட்டோம், நாங்க ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்றோம். என்ன படிக்கிறாங்க பாரு, என்ன படிக்கிறாங்க? என்னோட அனுபவம் ரெண்டு அனுபவம். ஒரு டெபியூட்டி கலெக்டர் எனக்கு அட்மினா இருந்தாரு. அவர் சொல்றாரா, அதாவது இப்ப எல்லாம் எலக்ட்ரீஷியன் கிடைக்க மாட்டேங்குது, எலக்ட்ரீஷியன் கிடைக்க மாட்டேங்கிறாங்க, பிளம்பர் கிடைக்க மாட்டேங்கிறாங்க, எல்லாரும் இன்ஜினியர் படிச்சுட்டாங்க. ஆனா எலக்ட்ரீஷியன் யாரும் இல்லை, பிளம்பர் யாரும் இல்லை, கார்பெண்டர் யாரும் இல்லை, பெயிண்டர் யாரும் இல்லை. இப்படி எல்லாமே இன்ஜினியர், வீட்டுக்கு ஒரு இன்ஜினியர் இருந்தா அதனால இந்த வேலையெல்லாம் யாரும் பாக்குறது? நாங்க படிக்கும் போது என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருந்துச்சு. அப்ப பிள்ளைங்க எல்லாம் போராடுறாங்க. இந்த கிரீமி லேயர் அப்படியெல்லாம் சட்டம் வந்து இப்ப ரோட்ல நின்று ஐஐடி பிள்ளைங்க வந்து செப்பல் தைக்கிறாங்க, செப்பல் தைக்கிறாங்க. எதுக்கு தைக்கிறாங்க? செப்பல் தைக்கிறாங்க படிக்க போனா யார் செப்பல் தைச்சு தருவா அப்படின்னு கேட்டு போராட்டம். இப்ப அவர்கிட்ட கேட்டேன், இப்ப உங்க பையன் எங்க இருக்கான்? என்ன பையன் அமெரிக்கால இன்ஜினியரா இருக்கான், ஐடில இருக்கான். நீங்க அங்க போயிருக்கீங்களா? லீவு போனீங்களா? போனேன். அங்க எந்த ரிப்பேர் ஒர்க்குமே வரலையா? கார்பெண்டர் தேவைப்படாது. பட்டுச்சு. யார் சரி பண்ணா? நாங்களே தான் பண்ணிக்கிட்டோம். என் பையனே தான் பண்ணான். ஏன் வெளிநாட்டுல உங்களுக்கு கார்பெண்டர் கிடைக்கலையா? ஐயோ அவங்க எல்லாம் ரொம்ப டிமாண்டு, கார்பெண்டர் கிடைக்க மாட்டாங்க. எல்லாருக்குமே கார்பெண்டர் தெரிஞ்சிருக்கணும், எல்லாருக்குமே பிளம்பிங் வருது, எல்லாருக்கும் எலக்ட்ரிஷியன் வெளிநாடு தெரிஞ்சிருக்கணும். வீடுதான் அவனே கட்டணும், ஹெல்பர் தான் வச்சுக்கணும். அப்படி இருக்கும்போது உங்க பிள்ளைங்க மட்டும் படிச்சு இன்ஜினியர் ஆகலாம், நாங்க மட்டும் எலக்ட்ரிஷியன் பிளம்பர் இந்த மாதிரி ஆயிட்டு இருக்கோமா? பேசுறவங்க என்ன, யார் பேசுறது? அவங்களும் நல்லா படிச்சு முடிச்சு செட்டில் ஆயிட்டாங்க. பிள்ளைங்க படிக்கலன்னா விட்டுருங்க, ஒரு டேலண்ட் அதை பாட்டுனா ஸ்போர்ட்ஸ்ல இருக்கானா ஸ்போர்ட்ஸ்ல விடுங்க, ஸ்போர்ட்ஸ்ல விடுங்க.
பாக்கல. அவங்க பிள்ளைங்க யாரும் அப்படி பண்றது இல்லை, அவங்க எல்லாம் டிகிரி படிச்சுட்டாங்க. நம்ம அப்பா அம்மா அப்படி தவற நினைச்சுக்கிட்டு பாக்காதீங்க. கல்வி வந்து பணத்தோட ஒப்பிடாதீங்க. இந்த டிகிரிக்கே இவ்வளவு காசு, இந்த டிகிரிக்கு இவ்வளவு காசு அப்படி ஐடி படிச்சா நிறைய சம்பாதிக்கலாம், டிப்ளமோ படிச்சு போயிடலாம், இன்ஜினியர் படிச்சா வீட்டுல உட்காந்துருக்கும். அப்படி டிகிரியவும் காசையும் ஒப்பிட்டீங்கன்னா உங்களால பிள்ளைங்க முன்னேறவே மாட்டாங்க. உங்க பிள்ளைங்க அவங்களே டிசைட் பண்ணணுமா வாழ்க்கைய? இல்ல பக்கத்து வீட்டுக்காரங்க வேற யாரும் உங்க பிள்ளையோட வாழ்க்கையை டிசைட் பண்ணணுமா? இல்ல டிவில வர டிசைட் பண்ணுமா? நீங்க முடிவு பண்ணுங்க, சரிங்களா? இன்னும் ஒண்ணே ஒண்ணு சொல்றேன். நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது என்கிட்ட ஒரு டைரி இருந்துச்சு, அது பெரியார் படம் போட்ட ஒரு டைரி. அது எங்க அப்பா கிட்ட இருந்து நான் எடுத்துட்டு போயிட்டேன். அதுல எழுதிட்டு இருந்தேன். பேசிட்டு எழுதிட்டு இருக்கும்போது என்னோட அம்மா லாயர் அம்மா அவங்க பையனுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்திருந்தாங்க. அவங்க வந்து லாயர், ஹைகோர்ட் லாயர். அவங்க பார்த்து அந்த புக் அந்த டைரியை பார்த்துட்டு கும்பிடுறாங்க. அவங்க ஒரு பிராமின் லேடி, அவங்க கும்பிடுறாங்க. இவர் உங்களுக்கு தெரியுமா, இவர் இல்லைன்னா நான் வக்கீலே ஆயிருக்க மாட்டேன். அவர் உழைச்சதெல்லாம் எல்லாருக்காக தான் உழைச்சாரு. ஆரியர்களுக்கு பேசுறாரு அப்படிலாம் சொல்றாங்க. அது கிடையாது. எல்லாருக்குமே உழைச்சு, மனிதர்களுக்காக உழைச்சு. அது உண்மை, அது எனக்கு தெரியும். இல்ல நான் வக்கீல் ஆனாலும் கலெக்டர் ஆனா கூட மூணு வேளை என்ன சமைக்கணும்னே நான் யோசிக்கிறேன். எப்படி ருசியா சமைக்கணும்னு யோசிச்சுட்டு இருந்தேன். எப்படி ட்ரெஸ் அலங்காரம் பண்ணிக்கலாம்னு யோசிச்சுட்டு இருந்தேன். இதுக்குள்ளதான் இருக்கு. நான் கலெக்டர் ஆனாலும் ஹஸ்பண்டுக்கு அடிமையாதான் இருந்திருப்பேன். அதை மாத்துறது தெரியாதான், தயவு செஞ்சு அவர் மறந்துடாதீங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அவங்க ஒரு பிராமின் லேடி. இப்ப நம்மள எந்த மாதிரி இருக்கணும் அதை புரிஞ்சுக்கோங்க. அப்புறம் வச்சாங்க. நாங்க ஒரு பையன் படிக்கிறது வந்து நான் ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல, ஆனா அவங்களோட மேனேஜ் வந்து அந்த மாதிரிதான் நடப்பாங்கன்னு கூட தெரியும். அதெல்லாம் சொல்லி எல்லா காம்படிஷன்லயும் ஜெயிச்சுட்டான். இவன் ஏன் என்ன மட்டும் ஏன் சேர்த்து விட மாட்டேங்கிறீங்க கீதா காம்படிஷன்ல கம்பல்சரின்னு சொல்றாங்க. நான் அவன் சொல்லி கொடுத்து அனுப்புனேன். எதா எதா ஹி தர்மஸ்ய உங்களுக்கு தெரியுமா? பரித்ராணாய சாதுனா விநாசாய துஷ்கிருதாம். தமிழ் படம் பார்த்திருப்பீங்கல்ல, கடைசியில வரும் சம்பவாமி யுகே யுகே. இதை சொல்லு, இதை போய் சொல்லு, இதுக்கு அர்த்தம் சொல்லு அப்படின்னு சொல்லி. சரி, நான் அவன் போய் சொல்லிட்டான். புரியுற வயசுல 6 வயசுல அவன் சொல்றான், அதுக்கு அர்த்தம் சொல்லு அப்படின்னு சொல்றாங்க. எங்கெல்லாம் வந்து மனித குலத்துக்கு எதிரான செயல்கள் நடக்குதோ, எங்கெல்லாம் அதர்மம் ஒழியுதோ, எங்கெல்லாம் அற செயல்கள் நிறுத்தப்படுதோ, அங்க புரட்சியாளர்கள் பிறப்பார்கள், அந்த சமூகத்தில் புரட்சியாளர்கள் பிறப்பார்கள் அப்படின்னு சொல்லு, போராடுவேன்னு சொல்லு. அவன் சொல்றான். எல்லா பிள்ளைங்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்க சொல்ற கீதையை எழுதிட்டாங்க.
வர்ணங்களை நான் படைத்தது, வர்ணங்கள் என்னால் படைக்கப்பட்டது. அவங்களுக்கு தகுதிக்கு ஏற்ற மாதிரி வேலை கொடுன்னு சொன்ன பகவத்கீதைய எதுக்கு பிள்ளைங்க யூனிஃபார்ம் போட்டு படிக்கிற பிள்ளைங்க எதுக்கு படிக்கணும்? இது பெரிய பெரிய ஸ்கூல்ல நடக்குது. எல்லாரும் படிச்சிருந்தாங்க, எல்லாரும் படிக்கிறாங்க. என்ன படிக்கிறாங்க? அதை பாருங்க. அடுத்த லீடு நான் கொடுத்துருக்கேன், அது பாருங்க. நன்றி.